ரோகிணியோட ஆணவம் தான் அவங்களோட அழிவுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட ஆணவம் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இன்னைக்கு எபிசோடில் ரொம்ப ஓவராகவே பேசினாங்க. நாங்கள் வீடு வாங்க போகிறோம் அப்படின்லாம் நிறையா பிளாப்ளா எக்ஸ்ட்ராவாக நிறையா விஷயங்கள் அவங்க சொன்னாலும் அவங்க பேச்சில் இதுக்கப்புறம் ரொம்பவே ஆணவம் வந்து அதிகமாகவே தெரிய ஆரம்பிக்குது. இதுதான் அவங்க அழிவுக்கான முதல் படி அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக இதே ஆணவத்தோட இருந்தாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரமே அவங்களோட அழிவு சாத்தியம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுக்குறாரு. எங்களுக்கு வந்து தொழிலில் வந்து 10 லட்ச ரூபா லாபம் வந்திருக்கு. சந்தோஷ் சார் எங்களுக்கு வந்து ரொம்ப புகழ்ந்து பேசினார். அது போக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 10 lakhs கொடுத்துருக்காரு. அவருக்கு நான் நிறையா சப்டீலர்ஸை வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்தேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெரிய போனஸ் வந்து கொடுத்துருக்காரு. அவர் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காரு. நாங்கள் எங்ககிட்ட ஒர்க்கு கொடுத்தல அவர் வந்து ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவரோட தொழிலை வந்து பெருமையாக அப்புறம் எப்பயுமே அப்படி தானே பேசுவார். அவர் தொழில் மட்டும் உயர்ந்த தொழில், அவர் என்ன பண்ணுறாரோ அந்த விஷயங்கள் மட்டும்தான் உயர்ந்த விஷயங்கள் அப்படின்ற மாதிரி பேசுவார் இல்லையா? அதே மாதிரி விஷயங்கள் வீட்லையும் பேசுகிறாரு. வீட்டில் பேசும்போது முத்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஏய், இப்படி பேசாதடா, இது தப்பு, எல்லா தொழிலும் நல்ல தொழில் தான், உன்னோட தொழிலில் நீ வந்து சிறந்து விளங்குற அப்படின்னா நல்ல விஷயம் தான். ஸோ அதுக்காக வந்து நீ எல்லா தொழிலும் அப்படி பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரோஹிணி வர்றாங்க. என்னதான் எல்லாருமே வந்து உழைக்க தான் செய்கிறாங்க, யாருமே இங்கே உழைக்கலை அப்படின்னு சொல்லலை. எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க, கூலி வேலை பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பட் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றது தான் இங்கே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்கை பற்றி ரொம்ப தலையில் தூக்கி வச்சுட்டு ரோஹிணி சொன்னாலும் அப்போ ரவி வந்து குறுக்க பேசுகிறாரு. ஆக்சுவலி முத்து தான் அந்த இடத்துல பேசுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணி நீங்கள் அப்படி பேசாதீங்க, நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஓனர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறீங்க, நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். பட் இறங்கி நாங்கள் இல்லை அப்படின்னா உங்களால் வேலை செய்ய முடியாது. அங்கே வேலை பார்க்குற ஒருத்தனுக்கு தான் தெரியும் அதோட அருமை என்ன, அதை எப்படி வேலை பார்க்கணும், இதை வந்து யார்கிட்ட எப்படி விற்கணும் அப்படின்றது அங்கே வேலை பார்க்குற ஒருத்தனுக்கு தான் தெரியும். நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு இதை ஒர்க் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் கிளம்பிடுவீங்க. பட் அதை எப்படி விற்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஒருத்தன் கிரவுண்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அதுலேயும் ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன தான் ஸ்மார்ட் ஒர்க் பெருசு அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க் கிடையாது. ஸ்மார்ட்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் பிளான் வேணால் பண்ணலாமே தவிர பட் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவும் அதே தான் சொல்கிறாரு. ஆமாம், அவன் சொல்கிறது தான் சரி, நீங்கள் பேசுகிறது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி சரி பேச்செல்லாம் விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனோஜ் வந்து அடுத்த விஷயம் பண்ணுறாரு. விஜயாவுக்கு வந்து ஒரு கோல்டில் வளையல் வாங்கிட்டு வந்திருக்காரு. எதற்காக அப்படின்னா அவருக்கு வந்து பெரிய லாபம் வந்திருக்குது அப்படின்றதுனால விஜயாவுக்கு வந்து கோல்டில் வந்து வளையல் வாங்கிட்டு வந்து விஜயா ரொம்ப சந்தோஷப்படுத்துறாரு. விஜயாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு வளையல் வந்து எங்கள் அப்பா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் எனக்கு இந்த உலகத்தில் யாருமே வாங்கி தரல. அதாவது அண்ணாமலை அந்த இடத்துல குத்தி காட்டி சொல்கிறாங்களாமா. ஸோ அந்த இடத்துல அண்ணாமலைக்கு வந்து தெரியுது நம்மளை குத்தி காட்டி தான் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் அவர் ரொம்பவே கண்டுக்கிடாம ரொம்ப பொறுமையாக இருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மனோஜ் அவரோட கெத்தை காமிக்கிறாரு. பாத்தியா நான் எப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நிற்க வச்சு அவங்க முன்னாடி அவங்க எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜயா வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க. விஜயாவோட சந்தோஷத்தை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல நம்ம அம்மா இப்போவாவது சந்தோஷமா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்றாங்க.
அப்போது அந்த வளையலை மாட்டிட்டு எல்லார்ட்டையும் காட்டுறாங்க. என்னங்க எப்படி இருக்குது, இங்கே பாரு சுருதி எப்படி இருக்குது வளையல், ரோஹிணி எப்படிமா இருக்குது, மனோஜ் எப்படா இருக்குது, இந்த உலகத்திலே எனக்கு வந்து பிடிச்ச பையனா அது நீ தாண்டா, எனக்காக எப்படியெல்லாம் பண்ணுறியடா அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜை வழக்கம் போல் தலையில் தூக்கி வைப்பாங்க. மனோஜ் ஒன்றுமே செய்யலைனாலும் தலையில் தூக்கி வைப்பாங்க. பட் இப்படி ஒரு விஷயம் பண்ணால் சொல்லவா வேணும். ஸோ தலையில் தூக்கி வச்சுட்டு தங்கு தங்குன்னு கொஞ்சம் நேரத்துக்கு ஆடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாக ஒரு செயின் வாங்கி கொடுத்துருக்காரு ரோஹிணிக்கு. ரோஹிணி அந்த தாலி செயினை அடகு வச்சு தான் 2 லட்ச ரூபா கொடுத்து மீனாவை வந்து பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள காப்பாற்றிக்கிட்டாங்க. ஸோ அந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு தெரிஞ்சிருக்குது. பட் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு தாலி செயின் வாங்கி கொடுத்துட்டாரு. அதுலேயும் நம்ம ரோஹிணி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த நெருக்கடியும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு பின்னாடி வரப்போகிற பிரச்சனைகள் என்ன அப்படின்றது அவங்க இப்போ வரைக்கும் உணரலை. பட் இதுக்கப்புறமா அவங்களுக்கு வரப்போகிற பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரமே பத்தாது. அப்படியே விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இவங்க தேவையே இல்லாத விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணதுக்கப்புறம் மூணாவதாக நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. எல்லாரும் என்ன என்ன அப்படின்னு கேட்கும்போது மனோஜ் வந்து சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி ஒரு பீஜோஸ் ஒன்று வாங்க போகிறேன், சந்தோஷி சார் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஒரு நல்ல பேமெண்ட் கொண்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் அதனால் ஒரு பெரிய பீஜோஸ் வந்து வந்திருக்குது, அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 கோடி ரூபாய், நான் அதை வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்போது அண்ணாமலை வந்து அட்வைஸ் பண்ணுறாரு, டே ஏன்டா இப்படி பண்ணுற, தேவையில்லாத விஷயம், அகலக்கால் வைக்காத, இது நமக்கு இப்போதைக்கு தேவையே கிடையாது, நமக்கு வந்து இருக்கிறதுக்கு வீடு இருக்குது, வீடு இல்லாமல் நம்ம இல்லை, ஸோ அதனால எந்த விஷயமா இருந்தாலும் அதை பொறுமையாக செய்ய அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை கிட்ட மனோஜ் கிட்ட அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனாலும் மனோஜ் வந்து எப்போ அங்கே பாருங்க, நான் அதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணிட்டேன், அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்போ என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன், உங்ககிட்ட ஐடியா அப்படின்ற விஷயம் மட்டும் கேட்டால் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், மற்றபடி எந்த ஒரு விஷயமும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நடைய கட்டுறாரு. அப்போ முத்து கேட்குறாரு, டே உன்னோட மனைவிக்கு வாங்கி கொடுத்த, அம்மாவுக்கு வாங்கி கொடுத்த, அப்போ அப்பாவுக்கு மட்டும் எதுவும் கிடையாதா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்போ மனோஜ் சொல்கிறாரு, டேய் அப்பா பாசம் உனக்கு மட்டும்தான் இருக்கா, எனக்கும் அப்பா பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேட்டி சட்டை எடுத்துகிட்டு வந்து இந்தாங்கப்பா நான் உங்களுக்காக வாங்கினது அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் எனக்கு எதுக்குடா இது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. அவர் என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அது எனக்கு எதுக்குடா அப்படின்னு தான் கேட்பாரு. இப்போ வேஷ்டி சட்டை அப்படிங்கும்போதுமே அதே விஷயத்தை தான் கேட்குறாரு, எனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து ஒரு கேள்வி கேட்குறாரு, டேய் எல்லாம் ஓகே, அம்மாவுக்கு வந்து கோல்டில் வாங்கி கொடுத்தா அப்பாவுக்கு ஒரு ப்ரைஸ் லெட்டாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும்ல, நீ அப்பாவுக்கு மட்டும் வேட்டி சட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, முத்து இருக்கட்டும் முத்து, இது வந்து இதுவே எனக்கு தேவையில்லை அப்படின்னு இருக்கேன், இதில் எதுக்கப்புறம் பிளேஸ்லெட்டு, நான் ப்ரைஸ்லெட்டை கட்டிட்டு எங்கே போக போகிறேன், வெளியே போக போகிறேன்னா என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. ஸோ அண்ணாமலை சொன்ன விஷயங்கள் என்னதான் சரியாக இருந்தாலும் அண்ணாமலைக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்கிறதுல முத்துவை அடிச்சுக்க ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அண்ணாமலைக்கு ஒரு தேவை அப்படின்னா அது முத்துவுக்கு வந்து தெரிஞ்சு செய்வாரோ தெரியாமல் செய்வாரோ அப்படின்னு சொல்லி தெரியாது. உடனே எப்போ அவனுக்கு என்னப்பா வேணும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முன்னாடி நிற்பார். அதுதான் நம்ம முத்து. இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே அண்ணாமலைக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அது முத்து வந்து மொதலாக நின்று செய்வார். அதில் முத்துவை வந்து அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இனி அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அங்கிட்டு விஜயாவுக்கு வந்து முகத்தில் வந்து அப்படியே என்ன சொல்ல, அப்படியே பூரிப்பு தாங்க முடியல. ரெண்டு பேர்த்த ஹக் பண்ணிக்கிறாங்க. ரோஹிணியும் மனோஜையும் பக்கத்தில் ஹக் பண்ணி, டேய் ரொம்ப தேங்க்ஸ்ரா, சூப்பர்ரா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு தலையில் தூக்கி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு ஆடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷாட்டை அப்படியே கட் பண்ணிங்கன்னா மீனா மாடியில், அதாவது ஒரு இருட்டாக இருக்குது, மீனா மாடியில் வந்து சும்மா ஒரு ஓரமாக நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம முத்து வர்றாரு. முத்து வந்து மீனா கிட்ட கேட்குறாரு, மீனா மீனா என்ன மீனா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன யோசிக்கிறேன்? இவங்க வந்து வேலை பார்க்குறாங்க, அடுத்தடுத்து வந்து வீடு கட்டுறாங்க, செட்டில் ஆகுறாங்க, பட் நம்மளால் மாடியில் ஒரு ரூம் கூட கட்ட முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி முத்து மீனாவை பார்த்து கேட்க, அதுக்கு மீனா வந்து திட்டுறாங்க, ஏங்க நான் எதுக்குங்க அப்படிலாம் நினைக்க போகிறேன், எனக்கு வந்து அது பிரச்சனை கிடையாது, நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம மாமா வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் இந்த வீட்டில் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தாங்க. நாளைக்கு உங்கள் அண்ணனும் ரோஹிணியும் ஒரு ஹவுஸ் வாங்குறாங்க அப்படின்னா அந்த ஹவுஸ் வாங்கிட்டு அதை என்ன சும்மா பூட்டியிருப்பாங்களா? இல்லை, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. அவங்க அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் அம்மா பிள்ளை. ஸோ மனோஜுக்கு வந்து அம்மா இல்லாமல் இருக்க முடியாது. கூடிய சீக்கிரமே அதுக்கப்புறம் அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. மாமா அவர் என்ன பண்ண போகிறாரு, அவங்கள என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த குடும்பம் வந்து உடையிற மாதிரி எனக்கு தெரியுதுங்க. எனக்கு பயமாக இருக்குது, இந்த குடும்பம் வந்து உடஞ்சிரும் போல். மாமாவோட ஆசை என்ன அப்படின்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றதா மாமாவோட ஆசை. ஆனால் போகிற போக்க பார்த்தா இது வந்து சாத்தியமில்லை போல் அப்படின்ற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி மீனா வருத்தப்படுறாங்க. முத்து வந்து அப்போ தான் முத்துவுக்கு ஒரு விஷயம் தெரியுது. ஆமாம் மீனா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து கவனிச்சேன், அவங்க ரெண்டு பேரும் வீடு வாங்கிட்டா நிச்சயமாக அங்கே தானே போயிடுவாங்க. ஸோ அப்போ அவங்க அங்கே போயிட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும், அப்பா இங்கே தனிமையாக இருப்பார், அப்போ நம்மளும் இங்கே தனியாயிருவோம், அப்பாவோட ஆசை நிறைவேறாது. ஸோ நான் தப்பு பண்ணிட்டேன், அவள் இப்படி சொல்லும் போது எதுக்குடா வீடு வாங்குற அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருக்கணும், நான் யோசிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது மீனா அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அப்போ மீனா கேட்குறாங்க, என்னங்க அதில் என்னங்க நல்ல விஷயம், அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறதுல நமக்கு என்ன நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதற்கு முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், நமக்கு வந்து அவங்களோட ரூம் வந்து ஃப்ரீயாக போயிடும், அதுக்கப்புறம் நம்ம வந்து மாடிக்கு வந்து ரூம் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நமக்கு செலவு கிடையாது, நம்ம அந்த ரூம்லேயே தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்லி சந்தோஷப்படுறாரு. முத்துவோட பெருந்தன்மை அப்படின்னு சொல்லவா, முத்துவோட சிறுந்தன்மை அப்படின்னு சொல்லவா, எதுன்னு சொல்லனே தெரியல. முத்து வந்து ஒரு விஷயத்தை விட்டுட்டு இன்னொரு விஷயம் யோசிக்கிறார் பார்த்தீங்களா, அங்கே இருக்கார் நம்ம முத்து. ஸோ முத்து எதற்காக இந்த விஷயங்கள்லாம் யோசிக்கிறார் அப்படின்றத விட முத்து யோசிக்கிற விஷயங்கள் உண்மையிலே ஒரு சரியான விஷயம் தான். ஏன்னா முத்து அவரோட தேவைக்காக யோசிக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு தேவை ஒரு ரூம், உங்களை மாதிரி பங்களா வேணும், பீச் ஹவுஸ் வேணும் அப்படின்னு தான் சொல்லி கேட்கல. அவங்க வந்து மாடியில் நம்ம தூங்கக்கூடாது, அதே மாதிரி கீழே வந்து ஹாலில் படுக்கிற பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க லெவலுக்கு என்னவோ அந்த விஷயங்களை மட்டும் யோசிக்கிறாங்க. ஸோ மீனாவும் சும்மா கிடையாதுங்க, அவங்களும் அடுத்த லெவலில் பிஸ்னஸ் போகிறதுக்கான எல்லா விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்களோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்களோட வளர்ச்சி அப்படி கிடையாது. இவங்க இப்போதைக்கு வளர்ற மாதிரி தெரியும், ஆனால் இவங்க எங்கே விழுக போகிறாங்க, எங்கே சறுக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. நிச்சயமாக இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து இன்றைக்கி வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளம்புனாலுமே நாளைக்கு இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். மாறாது வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இது நாளைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இது அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம் ரெண்டு பேருக்கும். அந்த ஆப்புலேருந்து இவங்க தப்பிக்க முடியுமா அப்படின்றது தான் கேள்விக்குறி. நிச்சயமாக இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்க கூடாது, ஏன்னா இதுக்கப்புறமாவது அவங்க மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. அப்போ முத்து மீனா கிட்ட சொல்கிறாரு, சரி மீனா, நம்ம வந்து நீ சொல்கிற விஷயங்கள் எல்லாம் சரிதான், பட் இதை பற்றி நம்ம அப்பா கிட்ட பேசுவோம், மேற்கொண்டு இதை பற்றி என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பரவாயில்லைங்க, நம்ம வந்து ஒரு விஷயம் நடந்தால் இன்னொரு விஷயம் நல்லதாக நடக்கும் அப்படின்ற மாதிரி தானே அவங்க நினச்சிக்கிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ பார்க்கலாம் இது என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வந்து சொல்லவே வேணாம், அவர் வந்து அடுத்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்கு இடையில நல்லா ஒரு சின்ன ரொமான்ஸ் நடக்குது. அப்போ ஒரு முத்தம் கேட்குறாரு மீனா கிட்ட, மீனாவும் ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. ஸோ உண்மையிலே அந்த காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ண காட்டுறாங்க. கிருஷ்ணாவோட வீட்டுக்கு நம்ம ரோகிணி போயிருக்காங்க. அந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. காய்கறி என்ன தேவையோ அது எல்லாமே நானே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன், உங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், மிச்சத்தை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க எதற்காக கொண்டு வெளியே போயிடக்கூடாது, இவங்களை வெளியே அனுப்பிடக்கூடாது அப்படின்றதுல ரோகிணி வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா இவங்க வெளியே போனால் நம்மளை பற்றின விஷயங்களை வந்து சொல்லிடுவாங்களோ, நம்மளை பற்றின விஷயங்கள் வந்து வெளியே வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அப்படின்றதுனால இவங்க அடுத்தடுத்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இவங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜெயில் கைதி, ஒரு சிறைச்சாலைக்குள்ளே இருந்த மாதிரி தான் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை எக்காரணத்தை கொண்டும் வெளியே விட்டுறவே கூடாது அப்படின்றதுல நம்ம ரோகிணி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வெளியே விட்டு யார் கண்ணிலையாவது பட்டு அது நாளைக்கு பெரிய பிரச்சனையாக வந்துச்சு அப்படின்னா அது யாருக்கு பிரச்சனையோ இல்லையோ நமக்கு பிரச்சனை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வெளியே எங்கேயுமே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் லாக் பண்ண முடியுமோ அப்படிலாம் லாக் பண்ணுவாங்க. எந்த ஒரு ரீசன் சொல்லியெல்லாம் இவங்க வெளியே போவாங்களோ அந்த ரீசன் வந்து சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால இதுக்கப்புறம் அவங்க வெளியே போகணும் அப்படின்ற ஒரு அவசியம் ஒரு தேவை இல்லைனாலும், ஆனால் பிரச்சனைகள் வந்து இவங்க சொல்லலைனாலும் தெரியலைனாலும் தேடி தான் வரப்போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அப்போது அவங்க அம்மா கிட்ட நடந்த விஷயங்கள், இவங்க வந்து வீடு வாங்க போகிறாங்க இல்லையா, அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் பொறுங்க, நீங்கள் வந்து அவசரப்பட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணுற மாதிரி தெரியுது, எதாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பேசி வந்து நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதற்கு வந்து ஒரு சம்மதம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இல்லைம்மா நீ பேசுகிறது தப்பு, நாங்கள் இப்போ தான் அடுத்த லெவலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம், ஆனால் நீ வந்து இப்படி பண்ணுற, நீ வந்து பேசுகிறது தப்பு, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மாவுக்கு வந்து மூஞ்சே வந்து வாடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்க அம்மா என்ன ஒரு விஷயத்துக்காக சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா நீ இப்படி இருக்காத, நீ பண்ணுறது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா திடீர்னு நம்மக்கிட்ட பணம் இல்லை, ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் நம்மக்கிட்ட வரும், நம்ம வந்து அவ்வளோ வசதி கிடையாது, ஸோ அதனால எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நீ யோசிச்சு பண்ணுமா அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் அதை இவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, நம்மளை வந்து டிமோட்டிவ் பண்ணுறாங்க, நம்மளோட முன்னேற்றத்தை வந்து நம்ம அம்மாவே தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, எனக்கு வந்து என்ன கேட்டால் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நீங்கள் இப்படி கல்யாணம் பண்ணி வைக்க போய் தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்களை வந்து எப்படியெல்லாம் ப்ளேம் பண்ணணுமோ அப்படியெல்லாம் ப்ளேம் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு லாக் போடணுமோ அங்கெல்லாம் வந்து லாக் போடுவாங்க. அதில் வந்து ரோகிணி அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எப்படிலாம் ஏதாவது ஒரு தப்பு நடக்குது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அது வந்து ஒரு பிரச்சனையாக வருது அப்படின்னா உடனே அவங்க அம்மா மேலே பழியை தூக்கிடுவாங்க, பழியை தூக்கி போட்டுருவாங்க. நீங்கள் தான் இந்த எல்லாத்துக்கும் காரணம், நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன் அப்படின்னா அது காரணம் யார் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் தான் காரணம், உங்களால் தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு பிட்டை தூக்கி போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அவங்களும் இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, அவங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆமாம் என்னால் தான் உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம்மா உன்னோட வாழ்க்கை கெட்டு போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அவங்களும் அவங்க கூட சேர்ந்து ஒத்துத ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வந்து சொல்லலாம், எப்பா இங்கே பாரு உன் வாழ்க்கை வந்து கெட்டு போனது என்னால் தான், நான் இல்லைன்னு சொல்ல, பட் இப்போ வந்து நீ உன்னோட வாழ்க்கையை நீயே தான் கெடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு விஷயம் சொல்லலாம். ஆனால் அதை சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அதுக்கு வந்து ரோஹிணி ஒரு பதில் வச்சுருப்பாங்க. எப்படியெல்லாம் இவங்களை வந்து டார்கெட் பண்ணலாம், எப்படியெல்லாம் டாமினேட் பண்ணலாம் அப்படின்றதுல ரோஹிணி அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலுமே ரோஹிணி அந்த பழியை தூக்கி யார் மேலடா போட்டுட்டு எஸ் ஆகுறது அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தாங்க நம்ம ரோஹிணியும் பண்ண போகிறாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் ரோஹிணி மாற்றுறாங்களா, என்ன நடக்க போகுது அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். அவங்க அம்மா சொன்னதுக்கு ரோஹிணி பெருசாக எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. ஸோ இன்றைக்கி நான் கிருஷ்ணன் வந்து நான் தான் ஸ்கூலில் போய் விட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நம்ம முத்து அவங்க அப்பா வந்து வேலைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் முத்துவுக்கு மட்டும் வருத்தம், ரொம்ப வருத்தம். ஏன் அப்படின்னா முத்துவுக்கு வந்து அவங்க அப்பா வேலைக்கு போகிறதுல சுத்தமாக உடன்பாடே கிடையாது. முத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ வேலைக்கெல்லாம் போக வேணாப்பா, நீ வீட்டிலே இரு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்து முத்துவுக்கு வந்து அண்ணாமலைக்கு வந்து அப்படியெல்லாம் இல்லைப்பா, நான் வந்து போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை சொல்கிறாரு. ஏன்னா அண்ணாமலைக்கு என்ன அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் சும்மா இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைப்பா நான் வந்து சும்மா தான் வேலைக்கு போகிறேன், நான் போய் பெரிய வேலைலாம் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது, நான் சும்மா கணக்கு எழுத போகிறேன், அக்கௌண்ட்ஸ் கொஞ்சம் தெரியும், ஸோ நான் அந்த வேலைக்கு தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு. நம்ம அண்ணாமலை என்ன சொன்னாலும் அதை வந்து கேட்குற நிலமையில நம்ம முத்து இல்லை. ஏன்னா முத்து வந்து நீங்கள் போகவே வேணாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. அண்ணாமலை வந்து நான் போயே தீருவேன் அப்படின்ற மாதிரி அவரும் உறுதியாக சொல்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் இடையில சின்ன சின்ன போட்டிகள், ஒரு சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் இருந்தாலும் கடைசியாக ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாருமே யார் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அதிக ஓட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிட்டு வரட்டும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மீனா உட்பட அண்ணாமலை வந்து போயிட்டு வரட்டும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு சின்ன தொழிலுக்கு தான் போகிறாரு, வேலை செய்ய போகிறாரு அப்படின்னா அதில் என்ன விஷயம் இருக்குது, பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வீட்டுக்குள்ளே இருந்தால் அவருக்கும் போர் அடிக்கத்தானே செய்யும், ஏன்னா அவரும் மனுஷன் தானே, அவருக்கு மட்டும் போர் அடிக்காதா அப்படின்ற மாதிரி அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாரும் அண்ணாமலைக்கு சாதகமாக பேசுகிறாங்க. அப்போ முத்து அதுவும் வீட்டுக்குள்ளே ஒரு பஞ்சாயத்தாக தான் வருது. முத்து வந்து அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜ் வந்து போயிட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, டே உன்னை இவ்வளோ தூரம் படிக்க வச்சிருக்காருல, இதுக்கு மீறி உன்னை என்னடா பண்ணணும், அவர் பாட்டுக்கு வீட்டில் இருந்துட்டு போட்டுட்டா உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, டே நான் அதுக்காக சொல்லலடா அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு சின்ன வாக்குவாதம் நடக்குது. சுருதி, அதுக்கப்புறம் நம்ம ரவி, எல்லாருமே மீனா உட்பட எல்லாருமே போகணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. விஜயாவும் போகணும்னு தான் சொல்கிறாங்க.
முத்து மட்டும்தான் போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஓட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து மட்டும்தான் போக வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. பெரும்பான்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வேலைக்கு போயிட்டு வரட்டும், ஏன்னா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காரு, எதற்காக வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும், ஏதோ ஒரு சின்ன வேலை அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ பார்த்துட்டு வரட்டுமே அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலையும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. போயிட்டு வரேன்டா, நான் போய் பெரிய செங்கல் சுமக்க போகிறது கிடையாது, கல் உடைக்க போகிறது கிடையாது, ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வேலையை தான் நான் பார்த்துட்டு வர போகிறேன், ஏன்னா எனக்கும் வந்து வீட்டில் இருந்து போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் கிளம்புறாரு. எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி கிருஷ்ண வந்து எங்கள் ஸ்கூலில் சேர்த்துருக்காங்களோ அதே ஸ்கூலில் தான் இவருக்கு கணக்கு எழுதுகிற வேலை கிடச்சிருக்குது. அந்த ஸ்கூலுக்கு தான் இவர் போகிறாரு. சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் இவ்வளோ தான். எல்லாரும் வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ணாமலையும் கிளம்பிட்டாரு. முத்துவுக்கு வந்து இது பெருசாக உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்றதுனால அவரும் வந்து மலிங்கி தான் போகிறாரு. அது மட்டும் கிடையாது, ஸ்கூலில் போய் நீ வேலைக்கு போகணுமாப்பா அப்படின்ற மாதிரி தான் அங்கே போயும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரொமோ மாதிரி பார்த்துடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி அதே ஸ்கூலுக்கு தான் கிருஷ்ண வந்து விட போகிறாங்க. அண்ணாமலை முத்து அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ கிருஷ்ண வந்து நம்ம முத்தை பார்த்துடுறாரு. முத்தை பார்த்துட்டு முத்தங்கிள் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது டக்குன்னு ரோகிணி வாயை பொத்திடுறாங்க. வாயை பொத்திட்டு தயவு செஞ்சு வாயை வச்சுட்டு சும்மாறா, அவனை கூப்பிட்டுறாதரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா முத்து வந்து அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிடும். ஸோ எல்லா விஷயமும் இவங்களை பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்துடும் அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அப்படின்றதுனால அவன் வந்து கூப்பிட்டுறக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வாயை பற்றி இங்கே பாரு பேரை சொல்லி கூப்பிட்டு கொன்றுவேன் பாரு அப்படின்ற மாதிரி அவங்க மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அங்கேருந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. சரிப்பா நீ வந்து வேலையை பாரு, நான் போயிட்டு வரேன், நீ எப்போ வரணும் அப்படின்னு சொல்லி நீ உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டு போயிடுறேன்ப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இங்கே பக்கத்தில் தான் சவாரியில் தான் இருப்பேன், நீ சொல்லு நான் வந்துடுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் வந்தால் எனக்கு போக தெரியாது, ஆனால் நான் போய்க்கிறேன்டா, நான் வந்துக்கிறேன்டா, நீ போய் உன்னோட வேலையை பாடுறா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவருக்கும் ரொம்ப சந்தோஷம், அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன சின்ன உரசல்கள் இருந்தது வேலைக்கு போகிறதுல. பட் இப்போ எல்லாரும் போயிட்டாங்க, போகிறதுக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்க, சூப்பராக போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தாங்க நடந்தது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் தான் முக்கியமான பஞ்சாயத்தே ஆரம்பிக்க போகுது. ரோஹிணிக்கு இப்பயும் நிம்மதியே கிடையாது. இங்கே வந்து இவ்வளோ தூரம் தள்ளி வந்து ஒரு கிராமத்தில் ஒரு இடத்துல வந்து வேலைக்கு சேர்த்து அங்கேயும் வந்து ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட ஃபீலிங் இருக்குது. ஏன்னா ஊர்லேருந்து சிட்டிக்குள்ளே வந்து யாருமே கண்காதான இடத்துல வந்து வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்ச ரோஹிணிக்கு அவங்க வந்து இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கல. அவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா யாரும் இங்கே வந்துடுவான், இங்கேயாவது நம்ம பிள்ளை கூட சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் தப்பு பண்ணிட்டு வந்து யாரும் எங்கே போய் நிம்மதியாக இருந்துட முடியாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நம்ம ரோகிணி தான். ரோகிணி இப்போ வசமாக தான் சிக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது 1% கூட கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன ஒரு விஷயங்கள் பண்ணாலும் அவங்க மேலே உள்ள ஒரு கரை வந்து மாறவே மாறாது. இவங்க பண்ண தப்பு வந்து எப்பயுமே எல்லாருக்குமே வெளியே தெரியும். இவங்க வந்து இப்படி விஷயங்கள் பண்ணிட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே புரியும். இவங்க இதுக்கப்புறம் எங்கே போயும் எந்த சொல்லியும் இவங்க வந்து மாற்ற முடியாது. இவங்களும் மாற மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை மாற்ற முடியாது, இவங்க மாறவும் மாட்டாங்க. பட் இவங்களை பற்றின விஷயங்கள் இதுக்கப்புறம் இவங்களே மறைச்சாலும் அது வெளியே தான் வரும். இவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு 1% கூட கிடையாது அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தாங்க முக்கியமான எபிசோடு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க தப்பிக்கலாம் அப்படின்னு என்ன பிளான் போட்டிருந்தாலும் அது வேஸ்ட்டு. இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் அவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது உடனே உடனே வெளியே வந்துடும். ஆனால் யாரு கண்ணிலையும் பட மாட்டேங்கிறாங்க, அதுதான் பிரச்சனை. ஏன்னா எல்லாரும் வர்றாங்க போகிறாங்க, யாருமே நம்ம ரோகிணியை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தாங்க நமக்கு பிரச்சனை. ஏன்னா ரோகிணியை பார்க்கணும், ரோகிணி யார் அப்படின்ற விஷயம் வெளியே தெரியணும் அப்படின்றத நம்மளோட ஆசை. ஆனால் அதற்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம், எப்படா இவங்க மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தப்பும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோகிணி. பட் அதுதான் நம்ம ஆசை, இவங்க சீக்கிரமே மாட்டணும் அப்படின்றது நம்ம ஆசை. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அதற்கான ஒரு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். கூடிய சீக்கிரமே இவங்களை பற்றின விஷயங்கள் எல்லாமே வெளியே வரணும், இவங்களை பற்றின உண்மைகள் வெளியே வரணும், இவங்க மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது, இவங்க கண்டிப்பாக மாட்டுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலும் எங்கங்க எப்பங்க மாட்டுவீங்க, என்னங்க இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லா தப்பும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதை யாருமே கேட்க மாட்டாங்க. இவங்களால என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த எல்லா விஷயங்களும் பண்ணுறாங்க. அவ்வளோ விஷயங்கள் பண்ணியும் அவங்க கிட்ட வந்து என்ன இல்லை அப்படின்னா நிம்மதியே இல்லை. அவங்க வந்து சுத்தமாக அவங்களால வாழ்க்கையில் வந்து நிம்மதியாகவே இருக்க முடியல. ஏன்னா பண்ண விஷயங்கள் எல்லாமே பாவம், அயோக்கியத்தனம், கேடித்தனம், கிரிமினல் தனம், இப்படி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து என்ன தேடி என்ன பண்ண போகிறாங்க, எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பாவம். இதுக்கப்புறம் அவங்க வந்து வாழ்க்கையில் நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயமே அவங்க வாழ்க்கையில் இருக்காது. அவங்க வாழ்க்கையில் அவங்களோட நிம்மதியை ஒட்டுமொத்தமாக தொலைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நொடிக்கும் எல்லாத்துக்கும் பயப்படணும், யார் யாருக்கோ பயப்படணும், எல்லாத்துக்குமே எதுக்கெடுத்தாலும் பயம். இனி அவங்களோட வாழ்க்கையில் முழுக்க முழுக்க இருக்க போகிறது பயம் மட்டும்தான். அவங்களோட பயத்தை வந்து அவங்களால மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். கடைசி வரைக்கும் இப்படி பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. அவங்களோட பயம் மட்டும்தான், அந்த பயத்தோட மட்டும்தான் அவங்க வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன, அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமா வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அவங்க தப்பிக்க முடியாது. அவங்க வந்து இந்த விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த விஷயங்கள் பண்ண முடியாது. ஸோ எல்லாமே அவங்களுக்கு வந்து சிக்கலாக தான் போய் முடியுது. ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க வந்து நிம்மதியாக இருக்கவே முடியாது. இதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது வந்து வெளியே வந்துடும். அவங்க ஒரு விஷயங்கள் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அதுதான் இதுக்கப்புறமும் நடக்க போகுது. இதுக்கப்புறம் அவங்க என்ன நினச்சாங்களும் அவங்க மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இவ்வளோதாங்க இதுக்கப்புறம் எபிசோடில் நடக்க போகிறது. அண்ட் இனி அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே ஸ்கூல் சேம் ஸ்கூல் அப்படிங்கும்போது சில விஷயங்கள் வந்து மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு நமக்கு இருந்தாலும் பட் அவங்க மாட்டுறதுக்கான எல்லா வாய்ப்பும் அறிகுறியும் நல்லாவே இருக்குது. ஏன்னா புதன்கிழமை மட்டும்தான். ஏன்னா இவர் எப்போ வருவார், அங்கே இருக்கிற வாட்ச்மேன்ட்ட போய் கேட்குறாங்க, இவர் என்ன டேட்டில் வருவார், என்னைக்கு மட்டும் வருவார், இவர் இங்கே தான் ரெகுலராக சேர்ந்துட்டாரா, இனிமேல் இங்கே தான் இருப்பாரா? ஏன்னா இவங்களுக்கு பயம் இருக்க தானே செய்யும், இவர் இங்கே தான் இருப்பாரா ரெகுலராக அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்க தானே செய்யும். அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் போய் கேட்குறாரு, இவங்க இதுக்கப்புறம் இங்கே தான் இருப்பாரா, இதுக்கப்புறம் இங்கே போக மாட்டாரா அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. எங்கேயுமே ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது, நம்ம மாட்டிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க நம்ம ரோகிணி. பட் இவங்க தெளிவு எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும், இது வந்து கடைசி வரைக்கும் நீடிக்குமா இல்லை இடையிலே இவங்க மாட்டிக்கிடுவாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரிஞ்சாலும் நமக்கு தெரிஞ்சு ரோகிணி மாட்டுறது மாதிரி ஐடியாவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.